ஹாய் ப்ரோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா best shooter games for Android. இதில் இருக்க எல்லா கேம்ஸுமே என்னோட ஃபேவரட் கேம்ஸ் தான். ஸோ நோ ரேங்கிங்ஸ், எந்த ரேங்கிங்கும் கிடையாது. என்னோட ஃபேவரட் கேம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பர்சனல் ஃபேவரட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோ அதை பற்றி பேசுவோம். ஓகே, புதுசாக நம்ம சேனலுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்ருங்க அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து விட்ருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Karunya Tamil Gaming.
Music.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக என்ன கேம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Farlight 84. So Farlight 84 வந்துட்டு மொபைல்லேயும் அவைலபிளாக இருக்குது, பிசியில் அவைலபிளாக இருக்குது. வேணா நீங்கள் கிராஸ் ப்ளே பிளாட்ஃபார்மில் கூட நீங்கள் பிசி டு மொபைலில் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மொபைல், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட மொபைல் தான் இருக்குது, பட் உங்கள்கிட்ட பிசி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ணலாம். அந்த மாதிரி கிராஸ் ப்ளே பிளாட்ஃபார்ம் தான் Farlight 84 இருக்குது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு battle royale game. Battle royale games வந்துட்டு எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. பட் இந்த டைப் ஆஃப் பேட்டில் ராயல் கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட வேர்ல்டு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. தென் இந்த கேமில் நம்ம பெட்டு யூஸ் பண்ணி கில் பண்ணுற மாதிரி, அந்த பெட்டுக்கு எபிலிட்டி நான் கொடுத்துருப்பானுங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம எனிமீஸை கில் பண்ணுற மாதிரியும் இருக்கும். நம்ம எக்ஸ்ப்ளோர் நம்ம வந்துட்டு சண்டை போடுற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால இந்த கேம் நான் ஏற்றி விளாண்டு பார்த்தேன். ஸோ குட், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த கேம் மொபைல் அவைலபிளாக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த கேம் போவோம். நம்ம லிஸ்ட்டில் அடுத்தது என்ன கேம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Call of Duty mobile. Call of Duty franchise எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மாடர்ன் வார்ஃபேர் ரெண்டு தடவை கிட்ட விளாண்டேன். ஸோ கால் ஆஃப் டியூட்டி மொபைலுக்கு ஒரு கேம் வருது அப்படின்னு தெரிஞ்சோடனே ரொம்பவுமே சந்தோஷப்பட்டேன். கால் ஆஃப் டியூட்டி மொபைல் ரொம்பவுமே பிடிக்கும். பட் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச பேட்டில் ராயல் கேம்ஸில் எனக்கு கால் ஆஃப் டியூட்டி ஒன்று. ஸோ கால் ஆஃப் டியூட்டி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் விளாண்டுருப்பீங்க இங்கே, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பட்டு விளாட்னா கொஞ்சம் ஒரு நல்ல டிவைஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், உண்மையிலேயே ஒரு நல்ல டிவைஸ் தான் வேணும். நானே வந்துட்டு லோ லெவல்ஸ் தான், நானே மீடியம் செட்டிங்ஸில் தான் வச்சு விளாண்டேன். பட் எனக்கு ஒரு பிளேயபிள் எஃபிஎஸ்சி எனக்கு வந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா சொல்ல நம்ம Call of Duty game play video கூட அப்லோட் பண்ணலாம். நார்மல் பேட்டில் ராயல் கேம் தான் இதெல்லாம் கேம் ப்ளே வீடியோ இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்பவுமே எனக்கு கண்ட்ரோல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ட்ரோல்னா ரொம்பவுமே ஸ்மூத்தாக இருந்துச்சு. அண்ணாலைக்கு வந்துட்டு கால் ஆஃப் டியூட்டி ரொம்ப பிடிச்சிருச்சு. சூப்பரான கேம் கால் ஆஃப் டியூட்டி, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம அடுத்த கேம் போவோமா? அடுத்த கேம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃப்ரீ ஃபயர் பப்ஜி ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நிறைய பேர் தெரிஞ்ச கேம்ஸ் தான், ஓவர் ரேட்டடுங்க. நம்ம வந்து கால் ஆஃப் டியூட்டி ஓவர் ரேட்டட் தான் இல்லைன்னு சொல்லலை. இது வந்துட்டு நிறைய பேர் கால் ஆஃப் டியூட்டியோடவே அதுக்கு பிளேயர் பேஸ் அதிகம். ஏன்னா நிறைய பேருக்கு மொபைல் வாங்கினா இந்த கேம் விளாட்றது, ரெண்டு கேம் விளாட்றது அதிகம். அதனால தான் நான் இதை லிஸ்ட் ஆட் பண்ணல. ஸோ நம்ம மூலியமாச்சும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கேம்ஸ் இருக்குன்னு தெரியட்டுமேன்னு தான் ஒரு 4 கேம்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஓகே, நம்ம அடுத்த கேமுக்கு போகலாமா? நம்ம லிஸ்ட்டில் அடுத்து என்ன கேம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா ஃபோர்ஸ் மொபைல். இந்த கேம் இன்னும் முழுசாக ரிலீஸ் ஆகலை, இன்னும் பீட்டாவில் தான் இருக்குது. ஸோ ஆனால் நல்லா இருக்குங்க உண்மையிலேயே. இன்னும் கொஞ்சம் அதாவது லோ எண்ட் மொபைலுக்கும் நல்லா ஒரு ஆப்டிமைசேஷன் பண்ணியிருந்தாங்க. லோ எண்ட் மொபைலுக்கும் நல்லா ஒரு ஆப்டிமைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சி. என் மொபைல்லேயும் நல்ல ஒரு பிளேயபிள் எஃபிஎஸ்சி வந்துச்சு எனக்கு. செம்மையாக இருந்துச்சு. 60 FPS வந்துச்சுங்க எனக்கேவும். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு இருக்குது, வார்ஃபேர் அப்புறம் இன்னொரு மோட் இருக்குது, அது மேல் ஒரு பிரச்சனை தெரியல. வார்ஃபேர் தான் விளாண்டுருக்கேன். அந்த மோட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் கிட்ட நடக்கும். இந்த கேம் முழுசாக லான்ச் ஆகணும்னா ஆன்லைன் பிளேயர்ஸ்னால் நல்ல ஏஐ பாட்ஸ் தான் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ உங்கள் உள்ள ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நீங்கள் விளாட்லாம். இது எப்படி தெரியுமா, டிஃபெண்டர்ஸ் அட்டாக்கர்ஸ்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. டிஃபெண்டர்ஸ்னால் உங்கள் பேஸ் மொத்தம் ஏபிசின்னு 3 கேட்டகரி பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த 3 கேட்டகரி நம்ம எனிமீஸ் வந்துட்டு அபகரிக்காமல் பார்த்துக்கணும். அட்டாக்கர்ஸாக இருந்தால் நம்ம எனிமீஸோட பேஸை அபகரிக்கணும், அதுதான். டிஃபெண்டர்ஸை நம்ம தோக்கடிச்சு நம்ம அவங்க பேஸை அபகரிக்கணும், அதுதான் இது, அதுதான் வார்ஃபேர். அப்புறம் இன்னொன்று இருந்துச்சு, அது பேர் நான் அது சரியாக விளாட்ல. இந்த கேம் வந்து கிட்டத்தட்ட 3 GB கிட்ட வந்துச்சு. உள்ளே இருக்க மேப் டவுன்லோட்னா கிட்டத்தட்ட 4 GB கிட்ட ஆகும். ஸோ அதனால தான் அந்த மேப்பை டவுன்லோட் பண்ணணும். ரொம்ப சைஸ் அதிகமாக மொபைல் ஸ்டோரேஜ் இல்லாத காரணத்தினால அந்த மேப் நான் டவுன்லோட் பண்ணல. ப்ளஸ் கிராஃபிக்ஸ் வைஸ் செம்மையாக இருக்கும் உங்கள் கேமு, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டெல்டா ஃபோர்ஸ் மொபைலை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த கேமுக்கு நம்ம கூடிய ரிவ்யூ போடுவோம். லிஸ்ட்டில் கடைசியாக கேம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆப்வியஸ்லி கெஸ் பண்ணியிருப்பீங்க, என்னோடய ஃபேவரட் கேமான ரெயின்போ 6 மொபைல். இந்த கேம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே இந்த கேமும் அப்படி தான் ஏர்லி ஆக்சஸில் தான் இருக்கு. இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும், நம்ம ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ணலாம். நம்ம ரெயின்போ 6க்கு கம்யூனிட்டியே இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ், ப்ளஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி இந்த ரெயின்போ 6 மொபைல் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் டிஸ்கார்ட்டை கனெக்ட் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து விளாட்லாம். ஓகே கைஸ், அதாவது ரெயின்போ 6 பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு கேமு. எனக்கு ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் ஸ்டெல்த்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அசாசின்ஸ் க்ரீட் நான் ஸ்டெல்த்து தான் மேக்ஸிமம் விளாடுவேன், இறங்கி அடிப்பேன் தான். பட் ஸ்டில் எனக்கு ரொம்ப மேக்ஸிமம் பிடிச்ச ஸ்டெல்த் தான் அசாசின்ஸ் க்ரீடில். அதே மாதிரி ஸ்டெல்த்தில் ஒரு shooting game இருக்காதாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் என் கண்ணுக்கு குலதெய்வமாக அந்த கேம் தான் ரெயின்போ 6 மொபைலு. இது மொபைலுக்கே வராதுடா நினச்சிட்டு இருந்தேன், ஒரு வழியாக வந்துருச்சு. இப்போ ஏர்லி ஆக்சஸ் நான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி ரெயின்போ 6 மொபைல். இந்த கேமோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அட்டாக்கர்ஸ் டிஃபெண்டர்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க. டெல்டா ஃபோர்ஸ் மாதிரிலாம் அந்தளவு இப்போ டெல்டா ஃபோர்ஸ் இறங்கி அடிக்கிற கேமு ஸ்டெல்த் இல்லை. இந்த கேம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் இருக்கும். அதாவது ஒரு பேஸ்க்குள்ளே பாம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணுங்க, அந்த பாம்பை அவங்களுக்கே தெரியாமல் போய் நம்ம டிஃப்யூஸ் பண்ணணும், அப்புறம் அவங்க கில் பண்ணிட்டு போய் டிஃப்யூஸ் பண்ணணும். அதுதான். ஸோ எனிமி வந்து பேஸ் ரொம்ப பெருசாக இருக்கும், பேஸ் கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் உள்ளே வெளியே சின்னதாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் பெருசாக இருக்கும். எவன் எங்கேருந்து வருவானே தெரியாது. ஒரு ஒரு ஆப்ரேட்டர்ஸ்லாம் இருப்பாங்க, ஆப்ரேட்டர்ஸ்க்கு தனித்தனி எபிலிட்டிஸ்லாம் இருக்கும். அந்த எபிலிட்டி யூஸ் பண்ணி நம்ம டாக்டிக்கல் மூவ்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஆப்போனண்ட்டை கில் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த கான்செப்ட் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தனால நான் ரெயின்போ 6 எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு கேமாக மாறிடுச்சு. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்கள்கிட்ட இப்போ ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ஏர்லி ஆக்சஸில் தான் இருக்குது. இன்னும் கேம் முழுசாக ரிலீஸ் ஆகலன்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். உங்கள் அரசு உங்க வந்துட்டு 2022 or 23 அந்த டைமில் நீங்கள் இந்த கேமுக்கு நீங்கள் ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்லி ஆக்சஸ் கிடச்சிருக்கும். தென் அப்படி நீங்கள் இந்த கேமுக்கு நீங்கள் ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஏர்லி ஆக்சஸ் இருந்துச்சுன்னா come and play with me, come and join with me. So நான் தனியாக தான் இந்த கேமை விளாண்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு என் கூட சேர்ந்து விளாடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை நீங்கள் தாராளமாக என்னை நீங்கள் கூப்பிடலாம். ஸோ கைஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டு முடியுது. எனக்கு டெல்டா ஃபோர்ஸோடவே ரெயின்போ 6 மொபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. எனக்கு டெல்டா ஃபோர்ஸ் கூட சீக்கிரம் போயிடுச்சு. பட் ரெயின்போ 6 மொபைல் எனக்கு பிடிக்கவே இல்லை. சரியான ஆக்டிவ் கேமுங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்ச கேம்னு கூட சொல்லலாம் ரெயின்போ 6 மொபைலை.
பிசியில் தான் வரும்னு நினச்சிட்டு, பிசியில் தான் விளாட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வேளை மொபைலுக்கு வந்துருச்சு. நான் ட்ரீம் கேம்னே சொல்லலாம். இது ஒரு கேமை ஒரு வழியாக ப்ளே பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதே தான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அடுத்து உங்களுக்கு பிசி கேம் வேணா சொல்லுங்கள், அதை பற்றிலாம். பிசி கேம்லாம் கொட்டி கிடக்கு. மொபைல்னா ஷூட்டர் கேம்ஸ்னு சொல்லிக்க கம்மியாக தான் இருக்குது, நிறையா இருக்குது தான். பட்டு அதெல்லாமே உள்ளே போய் பே டு வின் அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை மேக்ஸிமம் பே டு வின் இல்லாத கேம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் அது கொஞ்சம் பே டு வின் இல்லாத கேம் தான் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால தான் டெல்டா ஃபோர்ஸில் பே டு வின் கொஞ்சம் ஒன்று கூட கிடையாது அப்படின்னு வெளியே போட்டிருந்துச்சு. நானாக சொல்லலாம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. பே டு வின் பண்ணா எப்படியும் கேம் காசு கட்ட மாட்டேன். அதனால தான் அந்த மாதிரி கேம்ஸ்லாம் எங்கே இருக்குது தேடி பிடிச்சி ஆட் பண்ணேன். இந்த கேம் லிஸ்ட்டில் சொல்லிக்க 4 கேம் தான், எப்போயும் 5 கேம் சொல்லுவோம், இல்லை 4 கேம் தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து உங்கள் டைம் கிடச்சா அந்த 4 கேம் சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இந்த 4 கேம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேமு. அதனால் இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணி எல்லாமே எனக்கு பிடிச்ச கேம் தான். ஸோ உங்களுக்கு டைம் கிடைச்சால் இந்த கேம்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ரெயின்போ 6 மொபைல் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்படி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், பாய். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் heart from KTG. Bye guys, bye.